Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். தை அமாவாசை 2024 எப்போது வருகிறது, அதோட நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் இந்த அமாவாசை அன்னைக்கு இவ்வளோ சிறப்பாக நம்ம தர்ப்பணம் தை மாசத்துல கொடுக்குறோம், எதுக்காக கொடுக்கணும், இதை எப்படி செய்யணும், யார் இந்த தர்ப்பணத்தை செய்யணும், என்ன காரணத்துக்காக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக தெளிவாகவும் பார்க்க உள்ளவங்க. அது மட்டும் இல்லாமல் தை அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும், தை அமாவாசையோட சிறப்புகள் என்ன, இந்த தை அமாவாசை 2024 இதனுடைய தேதியும் நேரமும் என்ன அப்படிங்கிறத பற்றியுமே, தை அமாவாசை விரத முறைகள் நம்ம எப்படி இருக்கிறது, இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனால இதனுடைய பலன் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத முழு விவரத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒவ்வொன்றா தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதாவது வாழ்க்கையில இருள் எல்லாத்தையுமே நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க புனிதமான நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த தை அமாவாசை நாள் தாங்க. இந்த தை அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டா நம்மோட பாவங்கள் தோஷங்கள் மட்டும் இல்லைங்க, நம்மோட முன்னோர்கள் செய்த தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்களும் நீங்கிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க தை அமாவாசைய இந்த ஆண்டு எந்த நாள்ல வருது, அந்த நாள்ல நாம என்ன செய்யணும், எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த தை அமாவாசை விரத முறையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை விரத நாட்கள் வந்தாலும் அது எல்லாத்துக்குமே அதை எல்லாத்தை விடவுமே மிக முக்கியமாக கருதப்படுறது இந்த அமாவாசை நாள் தாங்க. இது நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய சிறப்பான நாளுன்னு சொல்லலாம். மாதந்தோறும் அமாவாசை வருங்க. ஆனா இந்த தை, ஆடி, புரட்டாசி இந்த மாதிரி மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை மட்டும்தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. மற்ற நாட்கள்ல அவங்கனால தீதி கொடுக்கறது இல்லை தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கூட இந்த நாட்கள்ல கொடுக்கறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். வருடத்தோட அனைத்து அமாவாசைகளின் விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த 3 அமாவாசைகளில் தவறாமல், அதாவது தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம், இந்த 3 மாதங்கள் மட்டும் தொடர்ந்து அவங்க விரதம் இருந்து வந்தா, தர்ப்பணம் கொடுத்து வந்தா, முன்னோர்களை நினைச்சு வழிபட்டு வந்தா அவங்க வாழ்க்கையில தடை எல்லாமே நீங்குங்க. என்ன மாதிரி தடைகள்? அதாவது கால காலத்துல நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நடக்குங்க. சரியான வயதுல திருமணம் ஆகிறது, சரியான நேரத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, தொழில் அமைப்பு நல்ல முறையில் அமையிறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்குங்க. சரி, இந்த தை அமாவாசை அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை அப்படிங்கிறது நம்மோட முன்னோர்களோட பித்ருலோகத்துல இருந்து நம்ம காண்பதற்காக பூமிக்கு வரும் நாளுங்க. அப்படி பூமிக்கு வர்றவங்க தை மாதம் வரை நம்முடனே இருந்து நம்மோட பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசியும் வழங்குவாங்க. அத தை மாதத்துல வரும் அமாவாசை அன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்கிவிட்டு மீண்டுமே பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லக்கூடிய நாளுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர் வழிபாட்டினை நம்ம செஞ்சோம்னா பித்ரு தோஷம், முன்னோர்கள் சாபம் இது எல்லாமே நீங்குங்க. எடுத்த காரியமெல்லாம் தடையாகுது, எதை செஞ்சாலுமே எனக்கு நல்ல ஒரு வெற்றியே கிடைக்க மாட்டேங்குது, நான் தொட்டதெல்லாம் எல்லாமே ஃப்ளாப் ஆகுது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த தை அமாவாசையை விட்டுறாதீங்க. இந்த தை அமாவாசை இந்த 2024 என்ன தேதியில வருது, என்ன நேரத்துல நம்ம இந்த அமாவாசையை நம்ம வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை அமாவாசை இந்த ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. காலை 7:53 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி, அதாவது மறுநாள் காலை 4:34 வரை காலையில் வரைக்குமே அமாவாசை திதி இருக்குது. அதனால் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறவங்க காலை 8 மணிக்கு பிறகு கொடுக்கறது சிறந்ததுங்க. இந்த பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அன்னைக்கு காலையில் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் ராகு காலம் நேரமாக இருக்கும். இந்த நேரத்தை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. அதே சமயம் உச்சி பொழுதிற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு விட வேணுங்க. திதி கொடுக்க நல்ல நேரமாக காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரையிலான நேரம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க.
அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. மனசில் அதை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி வந்து தை அமாவாசையோட விரத முறைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் இதுக்கான முழு பலன்களும் நம்மளால் பெற முடியுங்க. இது வந்து மாலையில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்மோட முன்னோர்களை நினச்சி விளக்கேற்றி வழிபடணுங்க. இதனால் நம்மோட முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. தை அமாவாசை அன்னைக்கு உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாதுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான தெய்வ வழிபாட்டினை மேற்கொள்ளணுங்க. தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்த ஆண்கள் மட்டும்தான் உபவாசமாக அமாவாசை விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. பெண்கள் படையல் போட்டு அன்னதானம் வழங்கி மட்டும்தான் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேணுங்க. கணவனை இழந்த பெண்கள் அமாவாசை அன்னைக்கு சாப்பிடாம விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாங்க.
இந்த முறையில தான் வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கணுங்க. சரி, இந்த தை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு என்ன மாதிரி பலன்கள், அதாவது நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க.
இந்த தை அமாவாசை அன்னைக்கு புனித நதிகள், குளங்கள், கடல் இதுல புனித நீராடுவது பல ஜென்ம பாவங்களை போக்குங்க. வீட்டில் தர்ப்பணம் கொடுப்பதை விட ஆறு, கடல், குளம் இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே முன்னோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபட வேணுங்க. பகல் வேளையில நம்மோட முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்கணுங்க. யாராவது 2 பேருக்காவது சாப்பாடு போடுறது, ஏழைகளுக்கு தானம் வழங்குறதுனால நம்முடைய முன்னோர்களின் மனம் குளிர்ந்து நம்முடைய குடும்பமும் சன்னதிகளும் சிறந்த ஆசி வழங்குவாங்கங்க. அதனால குடும்பம் எப்போதுமே மன மகிழ்ச்சியுடன் இருக்குங்க.
யாருமே இந்த தை அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்க ஒரு வேளை இதை பார்த்துட்டு அவங்க தை அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது, நம்ம கண்டிப்பாக அதை பிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த புண்ணியமும் உங்களை வந்தடைய அடையுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.